தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி கால்நடை மருத்துவமனை பின்புறம் அழகாபுரி. இந்த ஆலயம் உருவாகி இன்னைக்கு இது மூன்றாவது மாதம் ஏகம். இந்த மூன்றாவது மாதம் ஏகத்தில் சில காரியம்லாம் இந்த அம்மா முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை, பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து கல்வி கல்வி நல்ல மேலும் மேலும் இந்த அம்மாவுடைய வளர்ச்சி, சில கணவன் மனைவி பிரச்சனைகளை இந்த அம்மா கை கொடுத்து நிறைய இருக்கிறாங்க. இதை நானாக சொல்லக்கூடாது, அவங்களா வந்து உங்கள்கிட்ட அவங்களே சொல்லுவாங்க. இந்த அம்மா கிட்ட அவங்களுடைய வேண்டுதல் நடக்கும். பப்ளிக்காக சொல்லணும், நான் சொல்லக்கூடாது. பப்ளிக் சொன்னாதான் அந்த அம்மாவுடைய மகிழ்ச்சி என்ன இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும்.
நான் ஈபியில் டிஎன்இபியில் சென்ட்ரல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற தருமபுரியில் ஆடியோஸ்க்கு முன்னாடி. என் பொண்ணு வந்து ஆந்திராவில் படிக்குது, க ரிம்ஸ் காலேஜ் கடப்பா. தேர்ட் இயரில் ப நல்லா படித்து ஃபோர்த் இயரில் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணிருச்சு. இந்த அம்மாவோட வேண்டுதல் தான் எல்லாம் நிறைவேறு. இப்போ வந்து ட்ரைனிங் டாக்டராக ஒர்க் பண்ணுது ஆந்திராவில் கடப்பா டிஸ்ட்ரிக்ஸில். எல்லாமே இந்த அம்மாவோட அருளால் நல்லது நடக்குது. நம்பி வந்திருக்கேன், என்னை காப்பாற்றிட்டு வருது.
என் பேர் சரளா குமாரிங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு குடல் இறக்கம் ஆப்ரேஷனுக்கோசரம் போயிருந்தோம். நான் ஒரு வாரமாக அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க. ஏதோ ஒரு குறை சொல்லி சொல்லி அமுச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அம்மாவை வேண்டிட்டு போனாங்க. அப்புறம் நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்து இப்போ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அது நிறைவேற்றுறதுக்கோசரம் அம்மாவுக்கு பழம் கொண்டாந்துருக்குறோம். அடுத்தது எங்கள் பையன் கல்யாணத்துக்கோசரம் வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம்.
நான் வெங்கட்டப்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளாகவே எனக்கு படுத்து படுக்கையாகவே ஆகிட்டேன். பல இடத்துல ஒரு கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வா, உனக்கு சரியாக போய்டும்னு சொல்லிச்சு மனசுக்குள்ளேயே வந்து. அதே மாதிரி வந்தேன். வந்து ஒரு மூணு நாளில் எனக்கு யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது மூணு நாள் இரவு பகலமாகவே பேசுச்சு மனசுக்குள்ளேயே. அதுக்கு தகுந்த மாதிரியும் அவங்கக்கிட்ட இருந்து என்னை விலகி இது வரையுமே இன்னமும் பேசுறதில்ல யார்கிட்டையுமே. அப்பயும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகிடும். அதுக்கப்புறம் எங்கள் பசங்களுக்கும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
என் பேர் கிருஷ்ணகுமாரி. நாங்கள் அரூர் பக்கம் கிராமத்துலேருந்து வரோம். கல்விக்காக இங்கே போகணும்னு சொன்னாங்க. இப்போ பத்து வாரமாக நான் வந்துட்டு இருக்கேன். வந்த பிறகு இப்போ எக்ஸாம்ல என் மகன் எல்லாமே நல்லா எழுதியிருக்கான். இது இதுக்கு மேலேயும் வருவோம், அம்மாவை நம்புவோம், அம்மா கேட்கறத நாங்கள் செய்வோம்.
ஜன்னி மாதிரி குஞ்சிட்டு இருந்துச்சு, அதுக்காக வந்தாங்க பைசல்லேருந்து. என் பேர் கோவிந்தம்மா. அது ஒரு மூணு ரெண்டரை மாசமா எதுவும் இல்லாத இருந்துச்சு. ரெண்டரை மாதம் எந்த இது இல்லாத இருந்தது. நான் என்ன பண்ண, சுமாராக இருக்குது, சரி அடுத்த வாரம் போகலாம் இந்த வாரம் போகலான்னு இழுக்கு அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தால் மயக்கம் வந்துட்டு இருக்குது. வந்தது அப்படி கஞ்சி தண்ணி விட்டுக்கிறேன். எனக்கு ஞாபகம் சத்து இல்லை. அது என்ன பண்ணி நல்லபடியாக வச்சது. எந்த தப்பு.
என் பேர் வந்து விஜயா. நான் தருமபுரி இங்கே தான் இங்கே தான் இருக்கிறோம். நாங்கள் கோயில் பக்கத்தில் தான் இருக்கோம். நானும் எங்கள் பொண்ணு எங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா நானும் எங்கள் பொண்ணு வந்து வேண்டினோம். இப்போ எங்கள் பொண்ணு நல்லா இருக்கா அம்மாவோட தயவுல.
இந்த வாராஹி அம்மன் கோயிலுக்கு வந்த பின்னாடி எங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை இருக்கிறோம். இங்கே இப்போ வந்து நாங்கள் எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும் அப்படின்ற வேண்டுதலுக்காக இருக்கிறோம். அந்த வேண்டுதலும் ஓரளவுக்கு முடிஞ்சு வந்திருக்கு. அதனால நாங்கள் வேண்டுதலை செஞ்சுட்டு போகிறோங்க. இங்கே வந்த பின்னாடி எல்லாமே இருக்குது. நாங்கள் ப எங்கள் பேர் இந்திரா காந்தி, பைசல்லிருந்து வந்துட்டு இருக்கோம். பக்தர்களுக்கு அதே மாதிரி அவங்களும் வேண்டுதலை வச்சுட்டு போயிட்டு அவங்களும் அதே மாதிரி நிறைவேற்றணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ரொம்ப கால் வலியாக இருந்தது. உட்காந்து எழுந்திரிச்சு கூட பாத்ரூம் போக முடியாத கஷ்டத்தில் இருந்தேன். அப்புறம் இங்கே கோயிலுக்கு வந்த பின்னாடி நல்லா எழுந்து நடமாடுறேன், செய்கிறேன், நல்லா திரும்பிடுறேன் இப்போதைக்கு.
என் பேர் வந்து உமா மகேஸ்வரி. ஃபைனான்ஸ் குவார்டர்ஸ்லேருந்து வரோம், தர்மபுரி மாவட்டம். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அம்மாக்கிட்ட வந்து நான் கும்பிட்டா வந்து கும்பிட்டு போனேன். என் அஞ்சாவது நாளாக தான் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அஞ்சாவது நாளாக தான் ரெடி ஆயிடுச்சு. அப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்து நான் கும்பிட்டுனே தான் இருக்கிறேன். கும்பிட்டது நிறைவேறிடுச்சு.
ஏகத்துல போடும்போது பக்தர்கள் எட்டு வர வேண்டியது பூமிக்குள்ள விளையிற கிழங்கு ஏகத்துல கொண்டு வந்து போடணும். குச்சி கிழங்கு, கல் குச்சி கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, பூமிக்குள்ள விளையிற கிழங்கு அத்தனை கிழங்கும் கொடுக்கலாம். அந்த அம்மாவிட்ட வேண்டி பூமிக்குள்ள இருக்கிற விளையிற கிழங்கு போட்டு போனாங்களா அவங்களுடைய காரியம் நடக்கும். அடுத்தது அந்த காரியம் நடந்த பிறகு பழங்கள் போடணும். அஞ்சு வகையான பழங்கள் அவங்க மனசுக்கு என்ன பிடிக்குதோ அது. வளர்ப்புறை பஞ்சமியில வந்து மஞ்சள் அரைச்சி அம்மாவுக்கு பூசணும். அது பெண்கள் கையாலே பூசுறது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும், மாசத்துல ஒரு நாள் பெண்களே வந்து அந்த அம்மா மேல தொட்டு செய்யறது. தேய்பிறை இதுல வந்து யாகம், அது ஈவினிங் ஆறு மணிக்கு மேலதான் ரெண்டுமே. இது வந்து அவங்க அந்த பெண்கள் வந்து எப்படி அந்த மஞ்சள் அரைச்சி பூசுறாங்களோ தொழிலுக்காகட்டும் குழந்தைக்காகட்டும் அதுவும் அதே மாதிரி தான். குழந்தைக்கு, தொழிலுக்கு, மாங்கல்யத்துக்கு, உடம்பு சரியில்லாதவங்களும் அந்த மஞ்சள் பூசிட்டு போனாங்களோ அது உடனே பாப்பா வருது. பாப்பா சொன்னாங்க, ஐயா நான் பூசிட்டு போனேன், எனக்கு அடுத்த நாளே எனக்கு ரிசல்ட்டு கிடச்சி. அவங்க ஒரு கோரிக்கை வச்சுட்டு போயிருந்தாங்க, அது சொல்லிட்டு போனாங்க அன்னைக்கு வந்து. அந்த மாதிரி அந்த அம்மா ஒரு மனதாக அந்த அம்மா கிட்ட என்ன உங்களுடைய வேண்டுதல் இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேங்க. என்னுடைய பிரார்த்தனை கிடையாது, எல்லாரும் சேர்ந்து இவருக்கு நடக்கணும்னா அது கூட்டு பிரணம், கூட்டு உடைய முயற்சி. அதே மாதிரி குழந்தை இருபது வருஷம் இல்லை, அந்த ஒரு பெண்ணும் இப்போ மூணாவது நாலா மூணாவது மாதம் முடிஞ்சு இப்போ ஸ்டார்ட் ஆகி நாலாவது மாதம் அவங்க இன்னைக்கு வரல. இந்த ரெண்டாவது ஏகத்துக்கு நமக்கு அந்த அம்மாவுடைய அருள் கிடைச்சிருக்குது. அந்த மாதிரி யாரு வந்தும் இந்த ஆலயத்தில் நம்ம வச்சு கோரிக்கை முத பழத்தை கொடுத்துருங்க அம்மாவுக்கு. மேலே நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் என்ன அந்த அம்மாவுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை செய்யுங்க. அது உங்களுடைய திருப்தி. அன்னதானமும் இந்த இதுவும் வந்து அந்த அம்மாவுக்கிட்ட முழு மூலமாக எடுத்துக்காங்க. அன்னதானத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி கொடுக்குறீங்களோ, எனக்கு காரியம் நடக்குன்னு முன்னாடி போடுறவங்களும் இருக்கிறாங்க.
போட்டுட்டு அந்த கோரிக்கை வச்சுட்டு போறாங்க. அந்த மாதிரி நீங்க முன்னாடி வந்து அந்த அம்மா என்னமில்ல உங்களை மாதிரி அம்மா உங்க அம்மா தான்ன்றது நீங்க நினைச்சு செயல்படுறதுக்கு என்ன வழியை பாருங்க. இப்போ அந்த ஐ ஐயாவுடைய இது வந்து அவருடைய கஷ்டம் நஷ்டம் வந்தாருன்னா அவர் நோக்கம் ஏகத்தை பார்ப்பாரு, அம்மாவை பார்ப்பாரு. இதே தான் அவர் சாதிச்சார். அந்த மாதிரி பக்க பக்கானவர் பேசினே இருப்பாரு, எனக்கு நடக்கலன்னு. இப்போ அதுக்கு அரு அறிவுரை சொன்னாரு. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஏகத்தை நினைச்சு அம்மாவை நினைச்சு நடந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அந்த நம்பிக்கை இரு மனசா வந்தா நடக்காது இந்த அம்மா கிட்ட. அதே மாதிரி இந்த ஆலயத்துல அஞ்சு பேர் தான் பெண்கள் முத முத ஆலயத்துல விளக்கு போட்டவங்க. இந்த ஆலயத்துல இந்த ஆலயம்னா முத்துமாரி என்ற பேர்ல அந்த அம்மா முத்துமாரின்னு தான் வந்தவங்க. அவங்களுக்கு இந்த ஆலயத்துல வந்து அஞ்சு பேர் தான் முத முதல் விளக்கு பூஜை அவங்க கண்டினியூ காலை மாலை அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து வைப்பாங்க. இன்னைக்கு இந்த அளவுக்கு உருவாக்குறதுக்கு காரணம் அந்த அஞ்சு பேர் தான். எப்படி இந்த அஞ்சு பேருடைய உருவம் இந்த அம்மா பூரா இங்க வந்து உக்காந்துக்கிறது அவங்களுடைய மனசு பூரா கூட்டு பிரார்த்தனை. அதுதான் அந்த அஞ்சு பேருன்றது ஒரு கூட்டு பிரார்த்தனை நடத்திட்டு வராங்க. அது மேலும் மேலும் அவங்க வளர்ச்சி அவங்க குடும்பம் வளரும். இப்போ யாராவது என்னால் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களை கூட்டு பிரார்த்தனையுடைய ஏகத்துல இங்க ஐயாவை செய்ய சொல்றேன். என்னால் முடியலைங்க ரொம்ப பிரச்சனை அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா அவங்க ஒருத்தருக்கு மட்டும் ஒரு கூட்டு பிரார்த்தனை இந்த மாசம் பண்ணி கொடுப்பாங்க, அது நடந்துரும். அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டம் எல்லாமே தீரும். மூணு மாசம் இல்லை அஞ்சு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துருவாங்க அம்மா. இதுக்கு அந்த அம்மாவோட மனுசார வே வேண்டிக்காங்க. டைம் இல்லை. மேலும் மேலும் வரும்போது ஐயா சொல்ல சொல்றேன்னு சில விஷயத்த. சரி.
திருமருளே தப்பா பெருமையனே ஆதியிலே அந்தம் நடுவாயே அல்லானே ஈட்டென்னை ஆட்கொண்ட எத்தை பெருமானே மெய்கென்று ஒற்றை புகழிலிருந்து மெய்கண்டு மெய்யானார் மெய்யிருந்து வந்து விரைவேவே தாராமே நல்ல புறக்கல்வன் சிவனடிக்கு அல்லோலம் ஏற்ற பணிந்து சொல்லி.
அவர் வரணும் இது அதற்கு அடியேனையும் இங்கு தாங்குதல் தன் இறைவன் திருமுறைகளை கூட்டி வைத்த நிலையிலே அடியேன் அபிமானி கண்ணை மூடி உட்கார்ந்தாரா ஐயா அபிராமி பட்டர். அப்ப கண்ணை மூடி உட்கார்ந்து இருக்கும் போது ராஜா போய் கேட்டாராம், நீங்க எந்த நாள்னு கேட்டார். அமாவாசை அவங்க விண்ணப்பத்தை மனதார வேண்டிக்கிட்டு உடனே ஐயா என்ன சொல்ற அதை ஃபாலோ பண்ணுங்க, சரியா?
அக்கா வழி வழி வழி. ஆ ஆ எல்லாரையும் காமிக்கிறதா. அண்ணாமலையாருக்கு போற்றி. ஆ உட்காருமா.
நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாலே கமசலை மேற்திறந்தாய். ஆதிதேவன் அதியினையே பரவும் நிறுத்த கீத நிலைகளையாய் நெடுங்களம் மேயவனே. நாய் மூன்று முட்டாய் கூட்டி உச்சிவேல் விளங்கும் கொடிமாதில் சூழிறங்கு அங்கு இந்த அரசு போல் அருமறைக்கு ரசாய் என்று நல்லாவாய் மொழிய ஏற்றி உறப்பவரும் இங்கு நினைவாரிடங்களைய நெடுங்களம் மேயவனே. சுத்தமாய் விளங்கிய நான் முதலும்
தலைவரா.
தொழில் தொழில் அவர்களுடைய.
செய்கின்ற தொழில் விவசாயத்திலே வருமானம் பெறும் நிலை.
ஆயிரம் தடம்புணல் பயந்து சென்னி இதுவே எமையாளும் அறிவதும்
அதுவோ உனதருள் ஆவடு துறையரண். போடுமா? மூக்கே நீ முரல முதுகாத்துறை முக்கண்ணனாரன் மூக்கே நீ முரலாய் தாயே வாய்ச்செய்த மதையானை குறி போது கோபுரம் கோகரணம் குலகால்களா பயன் எனும் உற்றார் உலகோ நீர் கொண்டு போகுது முத்தாளத்துறை முத்தனையா நமக்கு நம சிவாய சிவாய நமோ.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நமோ.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நமோ.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நமோ. பார்வதி முதலிலே கால் பதித்த இடம் காஞ்சிபுரம். மண்ணுக்காரம் மண்ணுக்கா பொண்ணு கிடைக்கும், மண்ணுக்கா பொண்ணு கிடைக்கும். ஆண் பாதி பெண் பாதி.
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா அப்படியே இந்த பக்கமா திரும்பி காமிச்சிடலாம். ஆ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முகமுடையதன்னே போற்றி, நீலாகலமுடையார் போற்றி, அடிமுடிய முதலி போற்றி, அங்குண்ட காட்சிக்காய் போற்றி, முடிவற்கும் போற்றி, தொழிலார் சென்று கொண்டார் போற்றி, கடியப்படும் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.